சர்வதேச சுற்றுலா மையமான கன்னியாகுமரிக்கு உள்ளூர் மட்டுமல்ல தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் கேரளா உள்ளிட்ட இந்தியா முழுவதிலும் உள்ள பல்வேறு மாநிலங்களில் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் ஒரு முக்கிய சுற்றுலா மையமாக திகழ்ந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக வார விடுமுறை, தொடர் விடுமுறை காலத்தில் வழக்கத்தை விட சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும். அந்த வகையில் நேற்றும் இன்றும் விடுமுறையும் நாளையும் கிருஷ்ண ஜெயந்தி தொடர் விடுமுறை இருப்பதால் வழக்கத்தை விட சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்துள்ளது. அதிகாலையிலேயே சூரிய உதயத்தை காண கடற்கரையில் குவிந்த சுற்றுலா பயணிகள் சூரிய உதயத்தை செல்ஃபி எடுத்தும் பின்னர் கடலில் குளித்தும் உற்சாகமாக சுற்றுலா பயணிகள் காணப்பட்டனர். சுற்றுலா படகுகளில் கடல் நடுவே உள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கான சுற்றுலா பயணிகள் செல்ல தயாராகி வருகின்றனர். கடலில் இயல்பு நிலை இருந்தால் சரியான நேரத்தில் சுற்றுலா படகுகள் இயக்கப்படும் என கூறப்படுகிறது. வார விடுமுறை மற்றும் தொடர் விடுமுறை காரணமாக சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பால் கன்னியாகுமரி களை கட்டியது.